மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே கட்ராபாளையம் தெருவில் செயல்பட்டு வரும் விசாகா பெண்கள் விடுதியில் இன்று காலை 5 மணியளவில் பிரிட்ஜ் வெடித்ததன் காரணமாக விடுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. இதையடுத்து மாணவிகள் விடுதியை விட்டு அவசர அவசரமாக வெளியேறினர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த மதுரை பெரியார் பேருந்து நிலையம் தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் ஒரு மணி நேரமாக போராடி புகையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விடுதியில் ஏற்பட்டுள்ள தீயினால் கரும்புகை உருவானதில் மூச்சுத் திணறலால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த விபத்தில் காயமடைந்த 2 மாணவிகள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். 2 பெண்கள் உயிரிழந்த விவகாரத்தில் விடுதியை நடத்தி வந்த பெண்ணை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மதுரை மகளிர் தங்கும் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை தற்காலிகமாக மீனாட்சி மகாலில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ள பெண்களை மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்வுகளின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா அவர்கள், மாநகர காவல் ஆணையாளர் முனைவர் லோகநாதன் அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார் அவர்கள் ஆகியோர் உட்பட பலர் உடன் இருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
பொறுப்பும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது. அதை ஏற்கனவே இன்று காலையிலிருந்து அவங்களுக்கு இங்கே தற்காலிகமாக தங்க இடம் ஏற்பாடு செய்து உணவு, மருத்துவ உதவி இது வரைக்கும் வழங்கப்பட்டு, இனிமேல் ஒரு முழு தகவல் தீட்டல் சர்வே மாதிரி எடுத்து யாரெல்லாம் எங்கே இருந்தா, என்னென்ன பொருள் இருந்துச்சு, எதெல்லாம் எரியாமல் இன்னும் இருக்கு எடுத்துகிட்டு வரக்கூடியது, எதெல்லாம் எரிஞ்சிருக்கு ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஒரு காம்ப்ரஹென்சிவ் லிஸ்ட் எடுத்துட்டு கலெக்டர் தலைமையிலையும் இங்கே கார்பரேஷன் கமிஷனர் வச்சும் இவங்களுக்கெல்லாம் முதல் உதவி செய்கிறது அரசாங்கத்துடைய கடமை. அது நடக்கும். அதுக்கும் மேல் ஒரு சில நாட்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு ஆல்டர்னேட் லைசன்ஸ் ஹாஸ்டலில் one person has come forward. அவங்க உதவியை எடுத்து இப்போதைக்கு அது செயல்படுத்தப்பட்டு, அதனால இவங்கெல்லாம் கட்டின ஃபீஸு டெபாசிட்லாம் திருப்பி வாங்குவதற்கு தகவல் அடிப்படையில் முயற்சி எடுத்து எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ செஞ்சிருவோம். இல்லை என்றால் நானே முன் வந்து என்ன உதவி செய்யணுமோ செய்வதற்கு ரெடியாக இருக்கேன். இது முதல் கடமை. இரண்டாவது, இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது, என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு, அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லேயும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும்.
மூன்றாவது, இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை விளைவுகள் இந்த விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜரலாக விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும், மாற்றணும். அதுவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். இது வந்து மதுரை பிரச்சனை இல்லை, இது வந்து மாநகராட்சி பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ்ல ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்றது அரசாங்க கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருப்பதாக எனக்கு தெரிய வந்தது. அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால் திருத்த முடியுது, சில சமயம் விபத்து வந்து நான் உதாரணம் சொல்றேன். மேலவாசல்ல நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன், இத்தனை ஒயரை எல்லா தனித்தனி பிளாட்டுக்கு இழுத்து போனீங்கன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த அமைச்சர் தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து திருத்தணும். ஆனால் திருத்ததுக்கு 35 லட்ச ரூபாய் எங்கள்கிட்ட இல்லை. நான் சொன்னேன், நீ எம்எல்ஏ நிதியில கொடுக்குறேன்னு, இல்லை இல்லை அதுக்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்து கொண்டு இருக்கும் போது என்னாச்சு, ஸ்பார்க் ஆகி தீ விபத்து வந்துச்சு. அதனால சில சமயம் திருத்தறதுக்கு முன்னால் விபத்து நடந்துருது, அது வருத்தத்தக்கது. ஆனா திருத்தறதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றேன். அதை நான் ஏடிஎம் ஆட்சியிலேயே சொல்றேன், எங்க ஆட்சியில.
சார் சார் சார், அதையாவது அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல.
அதாவது முழு தகவல் வந்த பிறகு யார் என்ன பண்ணிருக்கணும், எப்ப பண்ணிருக்கணும்ன்றது உறுதியா கண்டறிந்து முதல்ல அதுக்கு நடவடிக்கை எடுத்து, இரண்டாவது தொடர்ந்து நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் படிகள் எடுக்கும்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.